படைப்பு எப்பொழுதும் குற்றம் அல்ல, படைப்பை பயன்படுத்துகிறவனுடைய கையில் தான் இந்த குற்றமா அது நன்மையா என்பது இருக்கிறது. அப்படிங்கிற வகையில் இறைவன் கொடுத்த கொடை நம்ம இந்த பிறவி கடலை கடப்பதற்கு இந்த உடம்பை ஒரு பற்றுக்கோடாக வைத்துக்கொள், நீ செய்த வினை உனக்கு துணையாக இருக்கட்டும், நீ பிறவி கடலை கடந்து வா என்று இந்த உடம்பைத்தான் நமக்கு துணை பொருளாக கொடுத்தான். ஆனால் நாம் அந்த துணையான பொருளை கொண்டு கடக்கிறதை விட்டு விட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், இதுலேயே வசதி ரொம்ப நல்லா இருக்கமா இருக்குதே, பேசாமல் நான் இங்கேயே இருந்துக்கிறேனே அப்படின்னு இருந்துட்டோம். நம்ம சும்மா எளிமையாக சொல்லணும்னா, சிவானந்தம் என்கிற கரைக்கு சென்றால் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். நாம் இந்த பக்கம் ஒரு இடர்பாடுக்குரிய இடத்துல இருக்கிறோம். சரி, நம்மளாம் இந்த துன்பத்திலிருந்து அந்த இன்பத்தை நோக்கி அழைத்து போவதற்கு நமக்கு ஒரு வழி வேண்டுமே. அதனால் அந்த பிறவி கடலை கடப்பதற்கு இறைவன் என்ன செய்தார், இந்த உடம்பு என்கிற ஒரு கப்பலை கொடுத்தார். கப்பலில் ஏறி உட்காந்து நீ பார்த்தா அதுக்குள்ளேயே ஹோம் தேட்டர் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, சாப்பாடு இருக்குது, எல்லாம் பார்த்தோன்னே கரையில் போய் அனுமதிக்க விட பேசாமல் இந்த கப்பல்லையே இருந்துட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சி நம்ம என்ன பண்ணிட்டோம், உடம்பை கொண்டு கடந்து அந்த பக்கம் போகிறதுக்கு பதிலாக உடம்புக்குள்ளேயே இருந்தால் போதும்னு நினச்சிக்கிட்டோம். இதுதான் நமக்கு இருக்கிற சிக்கல். இப்போ நாமெல்லாம் என்ன பண்ணிட்டோம், உடம்பை விடுவதற்கு யாரும் தயாராக இல்லை. ஆனால் மாணிக்க வாசகர் அதைத்தான் பெருமான்ட்ட கேட்டார், மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்து உன் கலர்க்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தேனர். எப்படியாவது இந்த உடம்புன்ற சட்டையை கழட்டி போட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து சேரணும் ஏன்னார். நாமெல்லாம் சாமி கும்பிட்ற எதுக்கு கும்பிட்றோம், இந்த உடம்புல இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கணும், சாமி என்னை சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிடாத, நான் ஒரு 50லேருந்து 60, 60லேருந்து 70, 70 வந்தோம்னா 80 கொண்டாடிட்டு போயிடணும், 80 வந்தால் 100 பார்த்துட்டு போயிடணும் சாமி அப்படின்னு உடம்புக்குள்ளே இருக்க நம்ம பெருமானை கும்பிட்றோம். அவங்கெல்லாம் உடம்பை கழட்டி விடுவதற்கு இறைவனை கும்பிட்டவங்க. நமக்கு அவங்களுக்கு நமக்குள்ள வேறுபாடு இது ஒன்று தான்.